புகையிலை என்பது என்ன? Cigarette, beedi, cigar, pipe, hookah, khaini, zarda, gutka இது எல்லாமே புகையிலை பொருட்கள். இப்பொழுது மின் சிகரெட்டுகள், வேப்ஸ், சூடான புகையிலை பொருட்கள் போன்றவையும் சந்தையில் கிடைச்சிட்டு தான் இருக்கு. புகையிலை பொருட்கள் அளவே இதுவும் ஆபத்தையும் தீங்கையும் விளைவிக்கக்கூடியது தான். கிட்டத்தட்ட 13,50,000 பேர் ஆண்டுதோறும் புகையிலை பழக்கத்தால் உயிரிழந்து போறாங்க. ரொம்பவும் கம்மியா பயன்படுத்துவோமே அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. சிறிய அளவே பயன்படுத்தினாலும் அதனுடைய விளைவுகள் மிக மிக பெரிய ஆபத்தை உண்டாக்குது. நோய் தொற்று எரிச்சலா மாறுது, ஆஸ்துமா கேன்சர் ஆகுது. கண்ணிலிருந்து காதுக்கு, பல்லிலிருந்து வாய்க்கு, இதயத்திலிருந்து நுரையீரலுக்கென்று நமது ஒட்டுமொத்த அழகான தோற்றத்தையும் உருகுலைய வைக்கிறது தான் இந்த புகையிலை பழக்கம். நமது உடலில் தலை முதல் கால் வரை இருக்கும் ஒவ்வொரு உறுப்பையும் நமது கற்பனைக்கும் எட்டாத அளவில் பாதிப்படைய செய்யுது. இது ஒரு மேலோட்டமான தகவல் மட்டுமே. புகையிலை மற்றும் போதை பழக்கத்தால் ஏற்படும் பின் விளைவுகளும் ஆபத்துகளும் நோய்களும் எக்கச்சக்கம் ஏராளம். ஒரு முறை உங்கள் வாழ்வில் புகையிலையை பயன்படுத்த தொடங்கிவிட்டால் உங்களது கல்வி, விளையாட்டு, உடல் நலம் அனைத்துமே காற்றாக போய்விடும். எனவே தெரிந்தும் மறந்தும் தப்பி தவறியும் கூட புகையிலை மற்றும் போதைப் பொருளை உங்கள் வாழ்வில் அனுமதிக்கவே அனுமதிக்காதீர்கள். மேலும் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி, எனக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் இல்லை, நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்று நாம் உறுதி செய்துவிட முடியாது. நமக்கு அருகில் இருப்போர் புகைப்பிடிக்கும் பொழுது அதனுடைய பாதிப்பு நமக்கும் அதிகமாக இருக்க வாய்ப்புள்ளது. இதய நோயாகவோ ஆஸ்துமாவாகவோ இருக்கலாம். குறிப்பாக குழந்தைகளும் கர்ப்பிணி பெண்களும் இதனால் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். உங்கள் குடும்ப உறுப்பினர் புகைப்பிடிப்பவராக இருந்தால் அவரிடம் மனம் விட்டு பேசுங்கள். புகைப்பிடிப்பதன் தீமைகளை எடுத்து சொல்லுங்கள். நீங்களாக பேசி அவர்களை மாற்றுவதை தவிர வேறு வழியில்லை. புகைப்பிடிப்பதில் நமது அரசு பல கடுமையான சட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. 18 வயதிற்கு குறைந்த எந்த நபருக்கும் புகையிலை பொருட்களை விற்பனை செய்யக்கூடாது. பொது இடங்கள் மற்றும் பணிபுரியும் இடங்களில் புகையிலை பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. பள்ளி மற்றும் கல்லூரி வளாகங்களை சுற்றியுள்ள பகுதிகளில் புகையிலை பொருட்களை விற்பனை செய்யக்கூடாது. இவற்றையெல்லாம் நாம் சரியாக பின்பற்றும் பொழுது நம்மால் ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க முடியும். இந்த புகையிலை மற்றும் போதைப் பொருளை பயன்படுத்தும் பழக்கம் எங்கிருந்து தொடங்குகிறது என்று தெரியுமா? தவறான நண்பர்களின் பழக்கத்தாலும் சமூக வலைதளங்களில் தன்னை உயர்வாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தாலுமே இந்த பழக்கம் உருவாகிறது. புகையிலை பொருளை பயன்படுத்தும் பழக்கத்திலிருந்து எவ்வாறு விடுபடலாம்? நன்றாக விளையாடுங்கள், ஒரு PV சிந்துவாக மாறுங்கள். நன்றாக படியுங்கள், APJ Abdul Kalam ஐயாவாக மாறுங்கள். யோகா செய்யுங்கள், உடற்பயிற்சி செய்யுங்கள். நமக்கும் நமது சமுதாயத்திற்கும் நன்மை பயக்கும் பல செயல்களை செய்யுங்கள். ஆனால் மறந்தும் கூட ஒருபோதும் புகையிலை மற்றும் போதைப் பொருளை தொட்டு விடாதீர்கள்.
ஒருவேளை தவறியும் நீங்கள் புகையிலை மற்றும் போதைப் பொருளை பயன்படுத்த தொடங்கியிருந்தால், உயிர்கொல்லும் தீய செயலான அந்த பழக்கத்திலிருந்து உடனடியாக வெளியேற உங்கள் அருகிலுள்ள மருத்துவமனையை தொடர்பு கொள்ளுங்கள் அல்லது கீழ்க்கண்ட 1800112356 என்ற இலவச தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். புகையிலை பழக்கத்தை அறவே ஒழித்து விடுங்கள் அல்லது புகையிலை உங்களை ஒழித்துவிடும்.